வணக்கம், இது TNPSC all notes அப்படிங்கிற சேனல். நம்ம இந்த வீடியோவில் வேலுநாச்சியாரை பற்றி பார்க்க போகிறோம். அவங்க வந்து பிறந்தது 1730இல், இறந்தது 1796இல் இறந்திருக்காங்க. வேலுநாச்சியாரோட அப்பா பேர் வந்து ராமநாதபுரத்தோட மன்னர் செல்லமுத்து சேதுபதி. ஆண் வாரிசு மாதிரியே வளர்க்கப்பட்டிருக்காங்க. 16 வயதில் சிவகங்கையோட மன்னர் முத்து வடுகநாதரோட திருமணம் நடந்திருக்கு. சிவகங்கையோட படைத்தளபதிகள் யார் அப்படின்னா மருது சகோதரர்கள். அவங்களோட மகள் பேர் வெள்ளச்சி நாச்சியார். 1772இல் காளையார் கோவிலில் ஒரு போர் நடந்தது. முத்து வடுகநாதருக்கும் பாஞ்சோருக்கும் இடையில அந்த போர் நடந்துச்சு. இதில் வந்து பாஞ்சோர் வந்து ஜெயிக்கிறாரு. இந்த போரில் முத்து வடுகநாதர் கொல்லப்படுறாரு. 8 ஆண்டுகள் தலைமறைவாக இருந்திருக்காங்க. அடைக்கலம் கொடுத்தது திண்டுக்கல்லோட கோபால நாயக்கர் அடைக்கலம் கொடுத்திருக்காரு. 1772லேருந்து 1780 வரைக்கும் தலைமறைவாக இருந்திருக்காங்க. ஹைதர் அலிகிட்ட உதவி கேட்டிருக்காங்க velunachiyar. ஹைதர் அலிக்கு கடிதம் உருது மொழியில் தாண்டவராயன் எழுதியிருக்காரு. 5000 காலாட்படையும் 5000 குதிரை படையும் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. சிவகங்கையை மீட்டெடுத்தது 1880இல். சிவகங்கை மீட்டெடுத்தது 1880இல். விஜயதசமி நாளில் கோட்டைக்குள்ளே புகுந்தாங்க. குயிலி அப்படிங்கிறவங்க அவங்க படைப்பிரிவில் இருந்தவங்க. அவங்க வந்து அந்த ஆயுத கிடங்குக்குள்ளே புகுந்து அவங்களோட உயிரை வந்து விட்டுட்டாங்க. ஸோ குயிலி அப்படிங்கிறவங்க தான் ஆயுத கிடங்குல புகுந்து உயிரை வந்து மாய்ச்சாங்க. விஜயதசமி நாளில் கோட்டைக்குள்ளே புகுறாங்க. உடையாள் அப்படிங்கிற பெண்கள் படைப்பிரிவோட தலைவர் தான் குயிலி அப்படிங்கிறவங்க. உளவு கூற மறுத்ததுனால உடையாள் அதனால கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த வேலுநாச்சியாரை பற்றி உளவு சொல்கிறதுக்கு மறுத்ததுனால உடையாள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. 1780லேருந்து 1796 வரைக்கும் சிவகங்கை வேலுநாச்சியாரோட கட்டுப்பாடு.